அம்மா, இந்த மாதம் சம்பளம் 10,000 ரூபாய்.
சரிப்பா. என்னப்பா, பக்கத்து வீட்டு பையன் அன்சாரி உன் கூட தானப்பா படிச்சான். அவன் 1.5 லட்ச ரூபாய் வாங்குறான், நீ வெறும் 10,000 தான் வாங்குற. ஏயா, இன்னும் 10,000 ரூபாய் தேவைப்படுது இந்த மாசத்துக்கு. என்னப்பா பண்றது?
ஹம்.
தப்பா தப்பா கேட்டோமா, அமைதியா போயிட்டான்.
மச்சான், ஒரு 10,000 ரூபா கிடைக்குமா? இந்த மாதம் ஏதோ கடன் கட்டணுமா, நெக்ஸ்ட் மந்த் நான் அதை திருப்பி கொடுத்துட்றேன்டா.
ஏய், இது பேர் நான் கேட்டுட்டு இருக்கேன், இரு நான் அனுப்பிச்சு விட்றேன் இரு. டேய் மனோஜ், நான் சொல்ற கோர்ஸை பண்றா, என் கூட உனக்கு ஒரு வேலைக்கு எடுத்துறேன்டா உன்னை.
டேய், உனக்கே தெரியாதாடா, ஸ்கூல் படிக்கிற காலத்திலே என்னால் ஃபீஸ் கட்ட முடியாமல் பாதி நாள் நான் ஸ்கூலுக்கே வரமாட்டேன். காலேஜில் பிடிக்காத ஏதோ ஒரு டிகிரிக்கே கம்மியான ஃபீஸுன்னு சொல்லி சேர்த்து விட்டாங்க. அந்த டிகிரி கூட ஃபீஸ் கட்ட முடியாமல் வீட்டில் தான்டா இருந்தேன். அது கூட நீங்கள் தானே வந்து எனக்கு ஃபீஸ் கட்டினீங்க. அந்த நிலைமையில என்னால் எப்படா கோர்ஸ்லாம் பண்ண முடியும்? என் குடும்ப சூழ்நிலைக்காண்டி நான் வேலைக்கு போயே ஆகணும். நான் போகலன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான்.
நீ சொல்றது எனக்கு புரியுதுடா, ஆனா எப்படியோ கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு கோர்ஸ் ஏதாவது பண்ண.
இப்போ கூட பாத்தியா, உன்கிட்ட வந்து 10,000 ரூபா கேட்குறேன். இதுலேருந்தே தெரிய வேணாம் உனக்கு, இதான் என் நிலைமை.
சரிடா, சரி பாரு என்னான்ட்டு. இப்போ பைசா கூட பிரச்சனை இல்லை, பொறுமையாக கொடு.
அதனாலதான் அவன் பையன் லைஃப் இப்படி ஆயிடுச்சோ.